Left over parotta and left over chicken வச்சு ஒரு சூப்பரான கொத்து ரொட்டி பண்ணலாமா? இதுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்து அது சூடானதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், கருவேப்பிலை, பச்சை மிளகா, ginger garlic paste and salt சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி அண்ட் சிக்கன் மசாலா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்து நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. ஸோ இதை நல்லா வந்து எல்லாம் மேஷ் ஆன பிறகு இது கூட ஆல்ரெடி பிச்சு போட்டிருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே சிக்கன் கிரேவியை ஆட் பண்ணி அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாயில் பண்ண விடுங்க. அதுக்கப்புறமா பிச்சு வச்சுருந்த பரோட்டா பீசஸை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா அந்த மசாலா எல்லா பரோட்டாலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி கொத்தி எடுத்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு கொத்து ரொட்டி ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக என்னன்னைக்கெலாம் உங்கள் வீட்டில் பரோட்டா சிக்கன் எல்லாம் மீறுதோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை பண்ணி பார்த்துருங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்குங்க. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.